அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்று பார்த்திங்கன்னா மார்கழி வெள்ளிக்கிழமை, அது கூடவே பஞ்சமியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இன்று மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் வராகி அன்னையுடைய பரிபூரண அருளும் நிறைந்து இருக்கக்கூடிய அற்புதமான இந்த நாளில் உங்களுடைய உள்ளங்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் பணம் உங்களை தேடி வருங்க. உங்களுக்கு மிக அவசரமான சூழ்நிலையில் பணம் தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இன்றைய நாளில் எழுதும்போது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கும். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் இதை தாராளமாக முயற்சி செஞ்சு பார்க்கலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இதை எழுத தான் போகிறீங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள். நிச்சயம் நல்ல ரிசல்ட்டு உடனடியாக கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் நம்மளுடைய சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல வியாழக்கிழமை பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து வெள்ளிக்கிழமையாக மாற்றியிருக்கு. அதுவும் இன்று பார்த்திங்கன்னா மார்கழி வெள்ளி பஞ்சமியும் இருக்குது. இன்று உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு வரியில் ஷார்ட்டாக சொல்லிடுங்கம்மா. ஒரு பிரார்த்தனையை சொல்லுங்கள். அந்த பிரார்த்தனை முடிந்ததுக்கப்புறம் அடுத்த பிரார்த்தனையை சொல்லலாம். அதே போல் கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரியோட கணவர் குடிக்கு வந்து அடிக்டாக இருந்திருக்காங்க. நம்ம கூட்டு பிரார்த்தனை அவங்களுக்காக பண்ணதின் மூலமாக அவங்க குடியையே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் கூட்டு பிரார்த்தனையிலும் நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர் இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கான பிரார்த்தனையும் நிறைவேறும். நிறைய சகோதரிகள் நேற்று கமெண்ட்டில் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா. மிக்க நன்றிங்கம்மா. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா. அதே போல் இன்று வெள்ளிக்கிழமை பஞ்சமி இருக்குது. மார்கழியில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பஞ்சமி, இதெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் வளமான வாழ்வையும் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கணும். ரொம்பவும் அவசரமான சூழ்நிலைக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னாலுமே இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய உள்ளங்கையில் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்கம்மா. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் எழுதலாம்.
வெளியில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கே இருந்து கொண்டே எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதுங்க. அதே போல் பிறப்பு திட்டு, இறப்பு திட்டு இது எதுக்குமே இதுக்கு கணக்கு கிடையாதுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம். அதே போல் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பென்னு தேவைப்படும். சப்போஸ் க்ரீன் இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் இல்லைன்னா red colour pen, marker, sketch pen என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதாவது இதை எழுதும்போது ஏனோ தானோ அப்படின்னு எழுதாதீங்க. உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரணும். உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். நீங்கள் வெளியில் வேலை பார்க்குறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் ஆகி அதன் மூலியமாக பணம் வரணும். அதாவது ஏதாவது ஒரு வழியில் உங்களை பணம் கண்டிப்பாக வரும். அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிளையும் நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். இதை தான் உங்கள் கையில் நீங்கள் எழுத போகிறீங்க. இதை எழுத போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு இதற்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இதை நீங்கள் செஞ்சுட்டு அடுத்தது உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆறுன்ற சேர்க்கை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வருஷத்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு இருக்குது. அதே போல் இன்றைக்கி எத்தனை முறை, மூணு முறை ரெண்டு வந்திருக்கு. அதை கூட்டினீங்கனாலும் ஆறு வரும். ஆறின் சேர்க்கை அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ஆறு அப்படின்றதுனாலையும் நல்ல ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கட்டவரலுக்கு கீழே எப்பொழுதுமே நான் வந்து இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை எழுத சொல்லுவேன். அந்த நம்பரை கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி எழு எழுதுங்க. இருபத்தி நாலு எழுதி அதுக்கு கீழே ஆறு அப்படின்ற நம்பரை எழுதி அதை வந்து ஒரு ரவுண்டு, அதாவது எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த ஒரு சிகில் சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரக்கூடியது, நீங்கள் கேட்ட பணத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ஒரு சிம்பிளை இன்றைய தினத்தில் கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்டில் எழுதுங்க. அதுக்கு மேலே இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை இன்று மறக்காமல் எழுதிடுங்க. இருபத்தி நாலு அதுக்கு கீழே ஆறு அப்படின்ற நம்பரை எழுதிருக்கீங்க. அதுக்கு கீழே இந்த சிம்பிளை வரைஞ்சிருக்கீங்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் வரைஞ்சி உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் அந்த சிம்பிளை தொட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு எழுத்து மந்திரம் தான். ஆனால் உங்களுக்கு மிக அவசரமான சூழ்நிலைக்கு பணம் தேவைப்பட்டாலும் கிடைக்கும், உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய கட்டவிரலுக்கு கீழே எழுதிட்டீங்க. வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலை அந்த சிகில் சிம்பிளை தொட்டு அதிலக்ஷ்மி அதிலக்ஷ்மி அதிலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி கிடையாது, அதி அதிலக்ஷ்மி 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 அப்படின்னு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ. உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் வேணும்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வேணும்னா எனக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கண்டிப்பாக நீங்கள் பெற்று தருவீங்க. நான் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறேன், நிச்சயம் நான் கேட்ட பணம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்பிளை தொட்டு அதிலக்ஷ்மி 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 அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. இது இன்றைக்கி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். அதாவது இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் உங்களுடைய கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டில் நான் சொன்ன நம்பரு இந்த சிகில் சிம்பிளை வரைஞ்சி அதை கையை வச்சு அதிலக்ஷ்மி அதிலக்ஷ்மி நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் அதை ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லலாம். அது அழிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் இன்று இரவுக்குள்ளே உங்களால் எத்தனை முறை செய்ய முடியுதோ நீங்கள் செய்யலாம். அதாவது அந்த சிகில் சிம்பிள் அழிஞ்சிட்டாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு திருப்பி கையில் வரைஞ்சி நான் சொன்னது மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இரவுக்குள்ளே உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அது உங்களுடைய விருப்பம். இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் உங்களை தேடி வரும். அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பணப்புழக்கம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதை பர்டிகுலராக இன்றைய நாளில் செய்வது சிறப்பு. இதை வந்து சில சகோதரிகள் சேர்க்குறாங்க, இன்றைக்கி ஒரு நாள் தான் செய்யலாமா டெய்லியுமே செய்யலாமான்னு. டெய்லியும் கூட இதை நீங்கள் செய்யலாங்கம்மா. செய்ய செய்ய நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த வெள்ளிக்கிழமையை விட்டுட்டீங்க, அடுத்த வார வெள்ளிக்கிழமையில முதல் முதல்ல நீங்கள் செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் இதை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.